சங்கீதம் இருபத்தி ஒன்பது பலவான்களின் புத்திரரே கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள் கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள் கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் துணிக்கிறது மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார் கர்த்தர் திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறார் கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ளது கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது கர்த்தர் லெபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறார் அவைகளை கன்று குட்டிகளைப் போலவும் லெபனோனையும் சிரியோனையும் காண்டாமிருக குட்டிகளைப் போலவும் பண்ணுகிறார் கர்த்தருடைய சத்தம் அக்கினி சுவாலைகளை பிளக்கும் கர்த்தருடைய சத்தம் அதிர பண்ணும் கர்த்தர் காதேஷ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறார் கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈணும்படி செய்து காடுகளை வெளியாக்கும் அவருடைய ஆலயத்தில் உள்ள யாவரும் அவருடைய மகிமையை பிரஸ்தாபிக்கிறார்கள் கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறார் கர்த்தர் என்றொன்றைக்கும் ராஜாவாக வீற்றிருக்கிறார் கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார் கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்